இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து எழுநூறு கன அடியிலிருந்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து உயர்ந்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவப்பட உள்ளதால் பழவேற்காடு மீனவர்கள் மே பதினெட்டாம் தேதி கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை தடை விதித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ராக்கெட் ஏவுதளத்தில் மே பதினெட்டாம் தேதி P S L V C sixty one rocket விண்ணில் ஏவப்படுகிறது. இதனால் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு மே பதினெட்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வள கூட்டுறவு சங்கத்தின் மூலம் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே திருத்தலையூர் கிராமத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் கிராம தலைவர் அனுமதி அளித்ததும் மக்கள் ஆரவாரத்துடன் ஏரியில் இறங்கி மீன்பிடித்தனர். இந்த மீன்பிடி திருவிழாவில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கெண்டை, கெளுத்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.